அழகான பெண்கள் ஜாஸ்தி.
അങ്ങനെ എങ്ങോട്ട് എത്തിയപ്പോൾ മാറിയതാണ്.
Tipu Sulthan பீரியடில் கட்டி அதனால இடிஞ்சு அழிக்கப்பட்ட ஒரு கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம் இப்போது. போலாமா? பழைய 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 இது சேதம் அடைஞ்சிருக்குது இந்த கோயில். பட் இந்த விக்கிரகம் இப்படி இருக்கிறது எனக்கு உண்மையாகவே ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. பைசா செலவு இல்லை, பெருசாக செலவெல்லாம் பண்ண தேவையில்லை. ஆ சிவன் கோயிலுக்கு வந்திருக்கும். ஏ பப்பு நம்மளை பார்த்து அது ஓடுது. கைஸ், கேரளாவில் வந்து பாலக்காடு டிஸ்ட்ரிக்ட் வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ஏரியாங்க. இங்கே சுற்றி இந்த மாதிரி நெல் வயல்கள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அப்புறம் அழகான குளங்கள், அழகான பழைய கேரளா ஆர்கிடெக்ட், அதாவது அரசர் காலத்தில் கட்டின கோயில் நிறையா அங்கே இருக்குது. அப்புறம் பழைய தரவாடு வீடுன்னு சொல்லுவாங்க, நூறு வருஷம் நூற்றம்பது வருஷம் அவங்க ஜென்ரேஷனாக இருக்கிற வீடு, இதெல்லாம் அழியாமல் இருக்கும். அழகான பெண்கள் ஜாஸ்தி. அப்புறம் பியூட்டிஃபுல்லான கேரளா டிஷ் ஃபுட்ஸ். இன்றைக்கி வந்து ஒரு ரொம்ப வருஷம் முன்னாடியே Tipu Sulthan பீரியடில் கட்டி அதனால இடிஞ்சு அழிக்கப்பட்ட ஒரு கோயிலுக்கு போயிட்டுருக்கோம் இப்போது. அப்புறம் நிறைய இடம் போகலாம் இன்றைக்கி. ஸோ வர வழியில் இருக்க ஒரு அழகான குளத்தை பாருங்கள், எங்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. கைஸ், இந்த குளத்தில் எக்ஸ்சிஆர்பிஎஃப் வந்து ஒருத்தர் வந்து இங்கே வந்து ஸ்விம்மிங் ட்ரைனிங் கொடுத்துட்ருக்காரு. ஸ்விம்மிங் பூலில் ஸ்விம்மிங் ட்ரைனிங் கொடுக்குறத விட இந்த ஏரியாவில் கொடுத்து இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்ல. போகலாமா? கைஸ், சிவன் டெம்பிள் வந்தாச்சு. பழைய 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 எப்படின்னு சொன்னால் இந்த இதெல்லாம் பாருங்கள், கருங்கல்ல செஞ்சது. எத்தனை வருஷம் பழசுன்னு சொல்ல முடியாது, ஏன்னா கரெக்டான எக்ஸாக்டான இது இல்லை. பட் ஒரு ஒரு இது மட்டும் இருக்குது. Tipu Sulthan பீரியடில் Tipu Sulthan பீரியடில் இங்கே வந்து பெரிய சண்டை ஒன்று நடந்திருக்கு. ஸோ அந்த சண்டையில் வந்து இது சேதம் அடைஞ்சிருக்குது இந்த கோயில். பழைய சிவன் சிலை பாருங்க, ஸ்டாச்சு. இப்போது அங்கே சின்னதாக ஒரு சின்ன செட்டப்பில் வந்து பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன், அப்படி தான் இருக்குது. இப்போ வந்து பூஜை டைம் இல்லை, அதனால் க்ளோஸ் பண்ணிட்டு போயிருக்காங்க. நம்ம லைட்டாக மேலே ஏறி போய் பார்க்கலாம். பெரிய மலை ஏறுற மாதிரியான பில்டப்லாம் கொடுக்கல. ஸோ கோவிலில் பூஜை பண்ணிகிட்ருக்காங்க. சிவன் சிலை இங்கே சுயம்புங்கிற மாதிரி ஏதோ வீடியோவில் பேசியிருந்தாங்க. பட் அதுக்கு எந்த அளவுக்கு இதுன்னு தெரில எனக்கு. இடம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. கைஸ், இங்கே மோஸ்ட்லி இங்கே பாருங்கள், சர்பத்தோட சிலை இதுதாங்க ஜாஸ்தி இருக்குது. உள்ளே பாருங்கள், நிறையா வேலை இந்த குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக இருக்குது சர்பத்தோட சிலை, நாகர் சிலை. வேண்டுதலாம் தெரில, வேண்டுதல்லாம் இருக்கும் கோயிலில். ஸோ அப்படி தான் வச்சுருப்பாங்க போல். கொஞ்சம் புதுசாக தான் இருக்குது. மற்றதெல்லாம் தான் ரொம்ப பழசு.
இதெல்லாம் இதெல்லாம் வந்து இடிஞ்சு இங்கே வந்து தூக்கி வீசுற மாதிரி தான் இருக்குது. இதெல்லாம் ஒரு ப்ராப்பராக அலைன் பண்ணாமல். ஏன்னா அந்த காலத்தில் வந்து சண்டை, ஏன்னா அந்த காலத்தில் வந்து Tipu Sulthan தான் இந்த பாலக்காடு ரீஜியன் ஆண்டார். ஸோ இங்கே இருக்கிற குறுநில மன்னர்கள் இந்த மாதிரிலாம் சண்டைலாம் நிறையா வரும் இல்லை. சில பேர் அக்செப்ட் பண்ணிக்குவாங்க அவங்களோட பவருக்கு, சில பேர் வந்து போராடி பார்த்துடலாம். ஏன்னா அவங்களுக்கும் ஒரு ஈகோ இருக்கும்ல, ஜமீன்தார் ஈகோ இருக்கும்ல, நீ பெருசா நான் பெருசான்ட்டு. ஸோ அந்த ஈகோவில் வந்து நிறையா சண்டை நடந்திருக்கு. ஸோ அந்த சண்டையில் நிறையா இடம் இடிஞ்சு போன இடம் தான் அதெல்லாம். சண்டைன்னா எவ்வளோ பெரிய சண்டை இங்கே பாலக்காடு அங்கே இருக்குது. எப்படி ஒரு நாற்பது கிலோமீட்டர் ஐம்பது கிலோமீட்டர் இருக்கும். அங்கேருந்து இவ்வளோ தூரத்தில் வந்து இதுதான் இடம் யாருக்கு நிறையா இருக்கோ அவங்க தான் பவர்ஃபுல். அன்றைக்கும் சரி இன்றைக்கும் சரி. சைனா வந்து இப்போ ஆக்சுவலி அதை தான் ஃபாலோ பண்ணிட்டுருக்காங்க. மற்ற கண்ட்ரியோட டெரிட்டரியை போய் பிடிக்கிறது என்னோடது என்னோடதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்தியன் பார்டர் கூட அவங்க பண்ணுவாங்கல்ல. சைனீஸ் மிலிட்ரி வந்து ஒரு பத்தடி அவங்க ஏரியாவிலேருந்து இந்தியன் பார்டருக்குள்ள உள்ளே வருவாங்க. அப்போ இந்தியாவில் போய் நிறையா பிரச்சனை பேசி எல்லாம் இது பண்ணதுக்கப்புறம் ஓகே நீ அஞ்சடி பின்னாடி போ, நான் அஞ்சடி பின்னாடி போகிறேன் அப்படின்னு அவங்க வருவாங்க. அப்படி பார்த்தாலும் அவங்களுக்கு அஞ்சடி அவங்களுக்கு ப்ராஃபிட் மாதிரி தான். ஸோ இப்போ அதே தான் நடக்குது, அப்போது அதான் நடந்திருக்கு. அதனால என்ன நடந்தது, நமக்கு நம்மளோட சொத்து நிறையா அழிஞ்சுது. அதுதான் உண்மை. அவங்க நிறையா கட்டினாங்க. Tipu Sulthan வந்து நான் தப்புலாம் சொல்ல, அவங்க இங்கே வந்து நிறையா கட்டியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விஷயம்லாம் நமக்கு கிடைக்காம போயிடுச்சுல்ல நிறைய விஷயம். ஒரு ஒரு என்ன சொல்கிறது, அந்த காலத்தில் இருந்தது எப்பவும் பார்க்குறதுக்கு எனக்கு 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 எப்போவுமே இந்த பழைய காலத்து விஷயம்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். விக்கிரகம் அவ்வளோ பழசு இல்லை, பட் இந்த விக்கிரகம் இப்படி இருக்கிறது எனக்கு உண்மையாகவே ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. எத்தனை வாட்டி எத்தனை வருஷமாக சாமி கும்பிட்ட சிலையாக இருக்கும் அது இப்படியே போட்டு வச்சுருக்காங்க. தப்பு. ஒன்றா தண்ணியில் விட்டுறணும், இல்லாட்டி அதை வச்சு அவங்க ஏதோ அதுக்கப்புறம் உண்டான பூஜை அதெல்லாம் செஞ்சு திருப்பி அது எப்படி இருந்ததோ அப்படி வைக்கணும் கோயிலில், இல்லாட்டியே தண்ணியில் விட்டுறணும். எதுவும் பண்ணாமல் அப்படியே இருக்கிறது ரொம்ப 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 தப்பு. அது இருக்கக்கூடாது, அது சரி கிடையாது.
അവിടെ നായി അവിടെ നായി പെറ്റു പറഞ്ഞപ്പോൾ അവിടെ നിന്ന് അങ്ങനെ എങ്ങോട്ട് ശിവൻ മാറിയതാണ്.
വൈകിട്ട് ആ വൈകിട്ട് മാത്രമേ ഉണ്ടാവുള്ളൂ. വൈകിട്ടേ ഉള്ളൂ, ഇപ്പൊ ഒന്നും ആളില്ല. ഓ ആ
ஓ
ഇവിടെയാണിപ്പോൾ ശിവൻ്റെ അമ്പലം. അത് അവിടെ പോയി എന്നാൽ താര കഴിക്കുന്നുണ്ട്.
ആഹാ.
താര വിളക്ക് വെക്കുകേ ഇതൊക്കെ ഉണ്ട് അവിടെ.
ഉം ഉം ഉം.
கைஸ், ஒரு பியூட்டிஃபுல்லான சிவன் கோயிலுக்கு வந்திருக்கோம். பக்கத்துலேயே இருக்கிற கோயில் தான். எவ்வளோ அமைதியாக இருக்குது தெரியுங்களா இங்கே. ஆக்சுவலி அங்கே சிவன் கோயிலோட பழைய ஸ்டாச்சு இருக்குல்ல சில, அதை எடுத்து இங்கே வச்சுருக்காங்களாம் இப்போது இங்கே இருக்கிற கோயில். இந்த கோயிலோட டீட்டெயில்ஸ் வந்து எனக்கு உண்மையாக தெரில பெருசாக, அவங்களுக்கும் பெருசாக தெரில. எத்தனை வருஷம் பழசுன்னா அது எனக்கு தெரியலப்பா அப்படின்ட்டு போகிறாங்க. ஸோ பாருங்கள், பழைய காலத்து கோயில், பழைய சிவன் கோயில், அந்த பழைய ஆர்கிடெக்சர். பக்கத்துலேயே பாருங்கள் சிவன் கோயில், பக்கத்துலேயே நதி.
பாரதப்புழா, இதுதான் பாரதப்புழா. இங்கே இருக்கிற அருவி, சாரி இங்கே இருக்கிற ரிவர். எனக்கு கேரளானா ரொம்ப பிடிக்கும். அதில் ரொம்ப பிடிச்ச இந்த மாதிரி பழமையான விஷயம் தான். நான் ஒவ்வொன்றையும் ரசிப்பேன். பாருங்க, அந்த காலத்தில் இருந்த இது மட்டும் புதுசு. கதவு எல்லாமே பழைய கதவு, அந்த படிக்கட்டு ஒவ்வொன்றும் ரசிக்கிற மாதிரி தான் இருக்குது. கேரளான்ட்டில் எல்லாரும் ரொம்ப பிடிக்கும். எனக்கு கேரளானா ரொம்ப பிடிக்கும். பொதுவாகவே கோயிலுக்கு வந்தால் மனசு அமைதியாகும் அப்படின்ட்டு எல்லோரும் ஃபீல் பண்ணுவோம். கொஞ்சம் சயின்டிஃபிக்காக பேசுகிறவங்க வந்து அது வந்து கோயிலோட ஆர்கிடெக்ட்னால அப்படின்னு சொல்லுவாங்க, எது என்னமோ. ஆனால் இந்த மாதிரி கோயிலுக்கு வரும்போது இன்னும் மனசு லேசாகும். ஏன்னா நம்ம சாமி கும்பிட்றனால அந்த ஆர்கிடெக்ட்னால மட்டும் இல்லை, சுற்றி இருக்கிற இடத்துனாலையும் தான். அங்கே பார்த்தா நெல் வயல்கள், இங்கே பார்த்தா பழைய கோயில், இங்கே பாருங்கள் ஒரு அருமையான ரிவரு, சுற்றி மரம். என்ன ஒரு லைஃபு. நல்லா பணம் சம்பாரிச்சதுக்கப்புறம் எனக்கு இதுதான் ஆசை. கேரளாவில் ஒரு நல்ல வில்லேஜாக பார்த்து ஒரு நல்ல இடத்துல ஒரு சூப்பராக ஒரு டீசெண்டாக ஒரு வீடு ஒன்று கட்டி லைஃப்பை வந்து அது போகிற போக்கில் இந்த லாரி ஸ்டீரிங் மாதிரி அது பாட்டுக்கு போகட்டுன்னு அப்படியே விட்டுறணும்னு நினைக்கிறேன் நான். நான் அப்படியே இருப்பேன் கண்டிப்பாக இன்னொரு பத்து பாஞ்சு வருஷம் கழிச்சு. அந்த அளவுக்கு உழைக்கணும். பட் அதுக்கப்புறம் என் லைஃப் இப்படி தான் போகணும்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி காலைல எந்திரிக்கமா, நியூஸ் பேப்பரை பார்க்குறோமா, கோயிலுக்கு வரோமா, சாமி கும்பிட்றோமா, நல்லா சாப்பிட்றோமா, நிறைய அப்பார்ட்மெண்ட் கட்டிடணும், மாதம் மாதம் ரெண்ட் வரணும், அதை வச்சு நிம்மதியாக இருந்துட்டு வாழ்க்கையை நடத்திட்டு போயிட்டே இருக்கணும். இப்போ எனக்கு அப்படி தான் தோணுது. இந்த இடத்துல இருந்தனாலையும் தெரில. இங்கே இருக்கிற ரிவர் ஏ சுட்டு நம்மளை பார்த்து அது ஓடுது பாருங்க. பழைய காலத்து படிக்கட்டு எல்லாமே. இந்த நீங்கள் இந்த பால்டன் பேன்கிராஃப்ட் வீடியோ பார்த்துருப்பீங்க, அவரோட வீடியோ. இந்த சோவியத் யூனியன் போனால் மட்டும் ஓ Soviet tile, Soviet sink, Soviet spoon, Soviet fork. அவர் மூச்சுட்டா கூட ஓ சோவியத் ப்ரீத்திங் சொல்லுவார்ல, அந்த மாதிரி நான் அது கேரளாவுக்கு ரொம்ப அப்சஸ்டு இந்த பழைய காலத்து விஷயத்துக்கு. எது எடுத்தாலும் ஆ கேரளா பியூட்டிஃபுல், கேரளா பியூட்டிஃபுல் படிக்கட்டு அப்படின்னு சொல்லுவேன். அந்த மாதிரி நான். ஸோ எதுக்கு டென்ஷன் ஆகிக்காதீங்க எல்லாம் பார்த்து பாருங்கள். எவ்வளோ கழுகு கழுகு வந்து அழகாக குளிச்சுட்டு இருக்கீங்க. குளிக்குதான் மீன் பிடிக்குதான் தெரியலையே.
An
பாருங்க, சிவன் கோயில் கட்டியே ரிவரு. அந்த கோயில் கட்டியே நிறைய அந்த மாதிரிலாம் இருக்குல்ல அந்த ஸ்ட்ரக்சர்லாம்.
கைஸ், நாம இப்போ பாரத புழால நின்றுட்டு இருக்கோம். ஸோ பியூட்டிஃபுல்லான ஏரியா. நம்ம அப்படியே அங்கே நின்றுட்டு இருந்தோம். ஸோ பக்கத்தில் வந்து பார்க்கலான்ட்டு வந்தேன். நெக்ஸ்ட் இந்த மாதிரி இடத்துக்கு வரும்போது மட்டும் ட்ரெஸ் எடுத்துக்க மிஸ் பண்ணிடுறோம். அந்த ஷார்ட்ஸ் அந்த மாதிரி இருந்தால் சூப்பராக குளிச்சுட்டே போயிருக்கலாம். அன்எக்ஸ்பெக்டடாக தான் இந்த மாதிரி ஏரியாக்கெலாம் வர்றது. நாங்கள் எல்லாம் குளிச்சுட்டு இருக்காங்க பசங்கள்லாம். இங்கே கொஞ்சம் ஆழம் அப்படிங்கிறாங்க. ஸோ நீங்களாம் வந்தால் கண்டிப்பாக அங்கே வந்து ட்ரை பண்ணுங்க. சூப்பராக இருக்குது. சன்ரைஸ் சன்செட்லலாம் அட்டகாசமாக இருக்கும் இந்த இடம்லாம். பைசா செலவு இல்லை, பெருசாக செலவெல்லாம் பண்ண தேவையில்லை. நமக்கு ஃபாரினுக்கு தான் போகணும்னு அவசியமே கிடையாது. இந்தியாவிலே அட்டகாசமான இடம்லாம் நிறையா இருக்குது. உலகத்தை கண்டிப்பாக சுற்றி பார்க்கணும். பட் உள்ளூரையும் கொஞ்சம் பார்க்கணும்ல. ஆ எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. ஃபோட்டோ ஷூட்டு சான்ஸே இல்லை இந்த மாதிரி இடம்லாம் அட்டகாசம். நம்ம ஊர் ஃபோட்டோகிராஃபர்ஸ்லாம் உளுந்து உளுந்து வேறு ஃபோட்டோ எடுப்பாங்க டெடிகேட்டிவாக. இந்த மாதிரி இடத்துக்குலாம் அட்டகாசமாக வந்துடும். ஸோ கண்டிப்பாக இங்கே வந்தால் ட்ரை பண்ணி பாருங்க. பாலக்காடோட சரௌண்டிங் ஏரியாஸ் தான் இதெல்லாம். வயநாட்டில் வெள்ளம் வந்துச்சுல்ல, ஸோ அந்த டைமில் இந்த ஏரியாவில் தண்ணி வந்து கிட்டத்தட்ட அந்த பாலத்துக்கும் மேலே போச்சான். எந்த வண்டியும் அந்த சைடு வரல, அந்த அளவுக்கு மேலே அந்த டைமில் அடித்த மழை. கொஞ்சம் நஞ்சம் அடித்தா அடி சரியான அடி மழை அந்த டைமில். அப்போ வேகமாக அடிச்சுட்டு வந்து அந்த குப்பை அந்த செடியெல்லாம் பாருங்கள், அப்போ வந்தது தான் அது. ஃபுல்லாக பாருங்கள், அந்த அவ்வளோ ஃபோர்ஸு, அவ்வளோ தூரத்துக்கு தண்ணி வந்திருக்கு. பயங்கரமான மழை அந்த டைமில். பாரதப்புழா.